வந்து டியூஸ்டேலேருந்து கண்டினியூவாக ஒரு மூணு நாள் எடுத்த வீடியோ தான். ஃபுல்லாகவும் இருக்காது, உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும் அப்படிங்கிறக்காண்டு பார்ட் பார்ட்டாக அப்படி தான் எடுத்து ஒரே வீடியோவாக கன்வெர்ட் பண்ணியிருக்கேன். அன்றைக்கி மார்னிங் வந்து இட்லியும் நிலக்கடலை சட்னியும், நிலக்கடலை சட்னி ரெசிபி வந்து ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். லஞ்சுக்கு வந்து கிழங்கு கூட்டு தான் வந்து ரெடி பண்ணேன். ஃபஸ்ட்டு கிழங்க நல்லா வேக வச்சுக்கணும். இந்த கிழங்கு பேர் வந்து கம்பு கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லாட்டா குச்சி கிழங்கு இதெல்லாம் சொல்லுவாங்க. அதுக்கு மசாலா வந்து தேங்காய், அப்புறம் அதில் வத்தல் பொடி, அப்புறம் மஞ்சள் பொடி இதெல்லாம் சேர்த்து அந்த இதை வந்து நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கிடணும். உங்களுக்கு நல்லா பச்சை கலரில் மீன்ஸ் மஞ்சள் கலர் மாதிரி அப்படி தெரியணும் அப்படின்னு சொன்னால் வந்து நீங்கள் வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அது கூட கிழங்கு நல்லா வெந்துடுச்சு அப்படின்னு சொன்னால் வந்து நீங்கள் ஆப்பையை வச்சையுமே வந்து என்ன செஞ்சிடலாம், அதை நல்லா மசிச்சு எடுத்துடலாம். நல்லா சூப்பரான மையான கிழங்கு அப்படின்னா நல்லா அழகாக மசிஞ்சு வந்துடும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டும். நல்லா கிழங்கு மைய வெந்து எடுத்த பிறகு அது கூட வந்து கொஞ்சமாக புளித்தண்ணி சேர்த்துட்டு அப்புறம் வந்து அரைச்சி வச்சுருக்க மசாலாவும் சேர்த்துக்கிடணும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிடணும் அந்த மசாலா கூட சேர்த்து. நான் வந்து கிழங்கு வேக வைக்கும்போது அது கூட வந்து உப்பு சேர்த்துக்கிட்டனால திருப்பி உப்பு சேர்க்கலை. உப்பு சேர்த்தா ரொம்ப உப்பு கரிக்கிற மாதிரி ஆயிரும். இதுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாகவே உப்பு இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். கூட வந்து கொஞ்சமாக பூண்டு வந்து தோலை இடையே வந்து தட்டி சேர்த்துடுங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லா வாசனையாகவும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி கருவேப்பிலையும் சேர்த்துடுங்க. கண்டிப்பாக கருவேப்பிலையும் பூண்டும் வந்து சேர்க்காம விட்டுறாதீங்க. இந்த ரெண்டும் சேர்த்தா தான் நல்லா வாசனையாக இருக்கும் இந்த கிழங்கு கூட்டுக்கு. அங்கே வந்து நீங்கள் சாப்பாடு கூடயும் சேர்த்து சாப்பிட்லாம், இல்லாட்டி சும்மா தனியாக கூட சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். சில டைம் இது கூட மீன் கூட போட்டு அவிச்சா கூட நல்லா தான் இருக்கும். இந்த கிழங்கு கூட நல்லாவே ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா வரும். நான் இந்த ரோஜா பூ வந்து எப்போ வாங்கினதுன்னா தீபாவளி டைம்லேயே வாங்கினது. ஃப்ரிட்ஜில் அப்படியே வச்சுருந்தேன் ஸ்டோர் பண்ணி. எனக்கு வந்து பூ வந்து சாமிக்கு ரொம்பலாம் போடவே முடியாது. போட்டாலும் வந்து சாய்க்குட்டி போய் எடுத்து எடுத்து எல்லாத்தையும் கீழே போட்டுட்டு வந்துடுவான். கொஞ்சம் பூ நல்லா உதிர்ந்து போயிட்டு சில பூ தான் கொஞ்சம் முழுசாக அந்த மாதிரி இருந்து அதை பார்த்து மட்டுமே எடுத்து வச்சுக்கிட்டேன். பூ வந்து குட்டியம்மாவுக்கு ஃபோட்டோஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்து வீட்டுக்கு போகிறது தீபாவளி மழை அப்படி இப்படிலாம் ஆனனால போகவும் முடியலை. அதுக்கப்புறம் ஃபோட்டோஸும் எடுக்கலை, அதனால் அப்படியே ஃப்ரிட்ஜிலேயே இருந்துச்சு. வந்து சாமி ரூமு அப்படின்னு சொல்லிட்டுலாம் தனியாலாம் கிடையாது, ஒரு சின்ன ஒரு இது மாதிரி தான் கட்டி வச்சுருக்காங்க. ஆனால் அதுலேயுமே வந்து எனக்கு சாமி ஃபோட்டோஸ் மட்டும் தான் வச்சுருக்கேன். அதுவுமே அதில் வைக்கிறதுக்கு கூட எனக்கு விருப்பமே இல்லை. ஏன்னா அதில் தான் வந்து வாஷிங் மிஷினோட பைப்பு கூட வச்சுருக்காங்க. அப்புறம் டிவிக்குள்ளே லைன் எல்லாமே அதை கிராஸ் பண்ணி போகிற மாதிரியே இருக்கும். விளக்கும் எனக்கு கொளுத்த முடியாது, ஏன்னா கீழே தான் கொளுத்தி வைக்கணும். சாய்க்குட்டி உடனே போய் எடுத்து போட்டுருவான். அதனால விளக்கு வந்து எப்போவுமே கொளுத்தணும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா பக்கத்தில் நின்று கொளுத்தி வச்சுட்டு அப்படியே சாமி கும்பிட்டுட்டு உடனே அணைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறது தான். நிறைய விளக்கு வீட்டில் அங்கே இங்கெல்லாம் வைக்கணும் அப்படின்னு தோணும். அதனால நிறைய விளக்கு வித்தியாசமாலாம் எடுத்து வச்சுருக்கேன், வாங்கியெல்லாம் வச்சுருக்கேன். அம்மாவும் நிறைய கொடுத்தாங்க. இதெல்லாம் என்னோடய பழைய வீட்டில் அப்படியே தான் இருக்குது, அங்கேயே வச்சுருக்கேன். சாமிக்கு பூ மட்டும் வச்சு அதிக அடிக்கடி அப்படியே சாமி கும்பிட்றது, விளக்கெல்லாம் அதிகமாக கொளுத்துறதெல்லாம் இல்லை.
இது வந்து வெனஸ்டே மார்னிங் எடுத்த வீடியோ தான். இவங்க மீன் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே வெளியே போனாங்க. இப்போம்லாம் வந்து மீன் காலையில் வாங்கிட்டு வராங்க அப்படின்னு சொன்னால் அந்த அக்காக்கிட்டே க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லுவேன். எனக்கெல்லாம் டைம் கிடைக்காது, ரெண்டு வாரத்தில் யாராவது ஒரு ஆள் அழுதுகிட்டே இருப்பாங்க, அதனால க்ளீன் பண்ண முடியாது. அங்கே போன இடத்துல அந்த அக்கா என்னென்னா முள் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாறை மீனோட தலையும் முள்ளும் கொடுத்து விட்டுருந்தாங்க. இது வந்து குழம்புக்கு நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு வச்சாலே. இவங்களுக்குமே அந்த மீனை வெட்டதுக்கே தெரியாது. இங்கே வீட்டில் ஒருக்க வெட்டாத கத்தி தான் இருந்துச்சு, அதை எடுத்து போட்டு கிடந்து கொத்து கொத்துன்னு கொத்திட்டே இருந்தாங்க. கஷ்டப்பட்டு தான் வெட்டினாங்க. அதில் வேறு எனக்கே தெரியாது மீன் வெட்டுறதுக்கு சரியெல்லாம், அவங்களுக்கு அது வேறு நான் சொல்லி கொடுத்து அவங்க வெட்டிகிட்டு இருந்தாங்க. மீன்கார அக்காலாம் வெட்டினாங்கன்னா சடான்னு படபடான்னு வேகமாக வெட்டி போட்டுட்டு போயிடுவாங்க. இங்கே நம்மளுக்கு வெட்ட தெரியாது, அது வெட்டுனாலும் ஒரு வெட்டில் அவங்க வெட்டிடுவாங்க. இங்கே நாலஞ்சு நேரம் போட்டு தப்பு தப்புன்னு கொத்த தான் செஞ்சாங்களே தவிர அது வெட்டுப்பட்ட மாதிரியே இல்லை மீன். முள்ளு தலை வாங்குறதா இருந்ததுன்னா இவங்க மேக்ஸிமம் வடசேரிலேருந்து தான் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வருவாங்க. அங்கேயே சூப்பராக வெட்டி அழகாக துண்டு துண்டாக கொடுத்துருவாங்க. நம்ம வந்து லைட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் குழம்பு வச்சுட்டாலே போதும், நல்லாயிருக்கும். ஆனால் முள்ளு தலை வந்து குழம்புக்கு ஃபுல்லாக நான் இருந்து வெட்டுவேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்து தான் வெட்டிகிட்டு இருந்தாங்க. நல்ல வேளை இன்னைக்கு காலையில் வந்து அவங்க ஆஃபீஸுக்கு லேட்டாகி போவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃப் டே லீவு தான் எடுத்திருந்தாங்க. அதனால மெதுவாக இருந்து அதை இருந்து வெட்டிகிட்டே தான் இருந்தாங்க. முள்ளு தலை வாங்கி குழம்பெல்லாம் வச்சா அப்படின்னா வந்து நெக்ஸ்ட் டே வந்து அந்த குழம்ப சூடாக்கி சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக செம்மையாக இருக்கும். இந்த சாப்பாடே அவ்வளோ வாசனையாகவும் நல்லா இருக்கும். அந்த குழம்பு கொதிக்கும் போதே ஒரு வாசனையாக இருக்கும். அப்போவுமே சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி தோணிடும் நம்மளுக்கு. எப்போவும் கிடைக்கவும் செய்யாத, எப்போவும் கிடைக்காது அப்படின்லாம் சொல்ல முடியாது. நம்மளுக்கு டைம் இருக்காது போய் வாங்க போகிறதுக்கு, அந்த மாதிரிலாம் இருக்கும். எப்போமாவது ஒருக்கா தான் போய் வாங்கிட்டு வர்றது. அதனால சரி கிடைக்கிறப்ப அது யூஸ் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க வாங்கிட்டு வந்தாது. இல்லாட்டா வாங்கிட்டு வந்திருக்க மாட்டாங்க இப்படி கிடந்து வெட்டிட்டு கிடக்கிறதுக்கு பதிலாக. முந்தியெல்லாம் வாரத்தில் எல்லா நாளுமே மீன் வாங்குவோம். எல்லா நாளும் அப்படின்னா செவ்வாயும் வெள்ளியும் தவிர மீதி எல்லா நாளுமே மீன் இருக்கும். ஆனால் இப்போ வந்து அவங்களுக்கு கொஞ்ச நாளாக பத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு மீன் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு ரெண்டு மூணு மாதமாக நாங்கள் எடுக்காமே இருந்தோமா. அதுக்கப்புறம் அது அப்படியே கண்டினியூ ஆகிட்டு மீன் சாப்பிடணும் அப்படிங்கிறது ரொம்ப விருப்பம் இல்லாமல் அப்படியே மீன் பார்த்திங்கன்னா மொத்தமே வாரத்தில் ஒரு நாள் அந்த மாதிரி தான் வாங்குவோம். அதுவும் சில மாதம்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் ஒரு நாள் அவ்வளோதான் மொத்தத்தில் வாங்கவே செஞ்சிருப்போம். மீன் வாங்கினாலும் க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்தால் தான் அது வந்து சமைக்க முடியுது. க்ளீன் பண்ணாமலாம் வாங்கிட்டு வந்துட்டால் அப்புறம் அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் ஆகி இருந்து இருந்து அப்படியே மாதிரி சமைக்கிறதே இல்லை, வேஸ்ட்டாக தான் போகுது. ஆனால் சண்டே அவங்க போய் பிடிச்சிட்டு வந்தனால அந்த ஒரு மீன். அதுக்கப்புறம் இந்த வெனஸ்டே வாங்கினது தான். அதுக்கப்புறம் மீனே இடையில வாங்கவும் இல்லை. அதுக்கப்புறம் இந்த வீடியோ போடுற இடையில கேப்லேயும் வந்து மீன் வாங்கவே இல்லை. இப்போ ஃபுல்லாகவே அதிகமாக வந்து காய்கறி சாப்பாடு தான். அதுலேயும் ஒன் பாட் ரைஸ் மாதிரி தான் அதிகமாக சமையல் பண்ணுறதே என்ன இப்போம்லாம். நாய் என்னன்னா என்னடா நீ தருவியா தரமாட்டியா, நான் எவ்வளோ நேரம் தாண்டா வெயிட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கிட்டேயே வரவே செஞ்சுட்டு ஒன்று அங்கே படுக்கவே செஞ்சுட்டாங்க. தொட்டியில் வந்து நார்த்தங்காய் விதை போட்டு அதில் வந்து கண்ணெல்லாம் முளைச்சிருந்து ஃபஸ்ட்டு இதில் ஒரே ஒரு பட்டர்ஃப்ளை தான் கூடு கட்டி இருந்துச்சு. அது அப்புறம் அழகாக வளர்ந்து அப்படியே பட பறந்து போயிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே அந்த பட்டர்ஃப்ளை வந்து புழு வந்து நிறைய வந்துடுச்சு. அந்த செடியை பாதி வாசி வந்து தின்னுடுச்சு ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக.
எப்படி இந்த செடி ஃபுல்லாகவே அதுக்கு காணாது, எப்படியும் இடம் மாதிரி போயிடும் அந்த செடியை முடிச்சுட்டு. அந்த மீனை அப்படியே நல்லா சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு அப்புறம் தேங்காய் அரைச்சி அதை வந்து குழம்பா கூட்டி வச்சுட்டேன். இது வந்து எனக்கு எப்படியும் ரெண்டு நாளுக்கு கூட தான் வரும் இந்த குழம்பு. வந்து அவங்க ஆஃபீஸ்க்கு வந்து ஆஃப் டே லீவ் எடுத்திருந்தாங்க. எதுக்குன்னா அன்றைக்கி வந்து குட்டி அம்மாவுக்கு வந்து தடுப்பூசி போடுறதுக்கு போகிறதுக்கு கிளம்பியிருந்தோம், அதுக்காண்டி தான். அப்போ அவங்க என்னை கூட்டிகிட்டு போய் தடுப்பூசி போட்டுட்டு அப்புறம் கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அங்கே போன இடத்துல பார்த்திங்கன்னா அந்த ஊரில் ஃபுல்லாகவே பச்சை பசேன்னு இருந்துச்சு. எல்லா வீ வீட்டு பக்கத்துலேயும் நிறைய செடியெல்லாம் வச்சுருந்தாங்க. வீட்டு பக்கத்துலேயே வந்து ஓடையில் வந்து தண்ணியெல்லாம் போய்ட்டுருந்து நல்லா சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு அந்த ஏரியாவே. அதுக்கப்புறம் வந்து அந்த குழம்பு ஓப்பன் பண்ணி பார்த்தேன், நல்லா சூப்பராக எண்ணெய் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு அழகாக சூப்பராக இருந்துச்சு குழம்பு பார்க்குறதுக்கு.
இந்த வீடியோ வந்து டேஸ்ட்டாக எடுத்த வீடியோ தான். இப்படி கண்டினியூவாக ஒரு மூணு நாளாக கொஞ்சம் கொஞ்சமாக கிளிப் எடுத்து தான் ஜாயின் பண்ணியிருந்தேன். அன்றைக்கி மார்னிங்கே வந்து தக்காளி சாதம் தான் ரெடி பண்ணியிருந்தேன். லஞ்சுக்கும் காலையில் சாப்பாட்டுக்கும் சேர்த்துமே ரெடி பண்ணியிருந்தேன். இது வந்து ஷார்ட்ஸில் நான் அந்த இதோட ரெசிபி வந்து வீடியோ போட்டிருந்தேன். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள்.
நல்லா சூப்பராக நல்லா டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. அப்புறம் அவங்க ஆஃபீஸ்க்கு கிளம்புன பிறகு பாப்பா ரெண்டு வாரம் தூங்கின பிறகு அதில் கிச்சன் வேலை க்ளீன் பண்ணுறது, பாத்திரம் கழுவுறது, இந்த வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருந்துச்சு. எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்படியே ஒரு காஃபி, அப்போ தான் எப்பாடே எப்படி ஒரு வேலையை முடித்த ஒரு திருப்தியும் அந்த மாதிரி வந்துச்சு ஃபீலாக. நான் இதோட வீடியோவை முடிச்சுக்கிடுறேன். இதோட கண்டினியூஷன் அடுத்த சாட்டர்டே வர வீடியோவில் போடுறேன்.